இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். செய்திகள் பலவற்றை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. தமிழக நெடுஞ்சாலைத்துறையோடு ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய SPK நிறுவனத்துக்கு சொந்தமான முப்பது இடங்கள்ல லாஸ்ட் டூ டேஸா ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு. இதன் மூலமா நூறு கிலோ தங்கம், நூத்தி எழுபது கோடி ரூபாய் பணம், இப்படி நிறைய விஷயங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நடந்த ரெய்டுகள்லயே இங்கதான் அதிகமான பணம் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. உரிமையாளர் வீட்டுல இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் மட்டும்தான் இருந்துச்சாம். மத்த எல்லா பணமும் வேற வேற இடங்கள்ல இருந்ததாம். சினிமா பாணியில வர்ற மாதிரி கார்ல பணம் வேற இடத்துக்கு போறதுக்கு தயாரா இருந்துச்சாம். ரெய்டு பண்ற இடத்துக்கு வெளியில, அதாவது அந்த இடத்தை விட்டு வெளியில பார்க் பண்ணி இருக்கக்கூடிய கார்கள்லயும் பணம் பதுக்கப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. இந்த SPK நிறுவனம் ஆளுங்கட்சி கிட்ட பயங்கர செல்வாக்கு இருக்கிற நிறுவனம்னு சொல்லிக்கிறாங்க. சோ இந்த நிகழ்வு பெரிய லெவல்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, பொதுமக்களா சாதாரணமா இருக்கிறவங்களுக்கும் சரி அதிர்ச்சியவும் நிறைய சந்தேகங்களையும் ஏற்படுத்துது. இந்த ரெய்டு பத்தின உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில நீங்க பதிவிடலாம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.